கேள்வியும் நீ, பதிலும் நீ. அத்தியாயம் 1. மௌனத்தின் எதிரொலி. தற்போதைய காலம் செஸ் கார்ப்பரேட் அலுவலகம். பிரியாவுக்கு கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் முழுக்க எண்கள், டார்கெட்கள், பிரசன்டேஷன் ஸ்லைடுகள். இதையெல்லாம் கடந்து இன்னைக்கு ஈவினிங் மீட்டிங்ல கலந்துக்க போற ஒரு மனுஷனோட பேரு அவளை உலுக்கியது. அர்ஜுன் ரகுராம். இப்ப இவனுக்கு இங்க என்ன வேலை? இங்கேயும் வந்து நிக்கணுமா? பிரியாவுக்கு உதட்டோரம் ஒரு கசப்பான சிரிப்பு வந்தது. 10 வருஷமா மறந்ததா மறைச்சதான்னு தெரியாத ஒரு பெயரை கேட்டதும் உள்ளே படபடன்னு ஒரு அதிர்வு. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மத்தியானம். அவனுக்கும் அவளுக்குமான கடைசி சண்டை. ஃபிளாஷ்பேக். 10 வருடங்களுக்கு முன். இப்ப என்னதாண்டி பிரச்சனை உனக்கு? அதையாச்சும் சொல்லித் தொலையேன். ஏன்டி இப்படி செவத்து பக்கம் பேசுற மாதிரி மௌனமா இருக்க? அர்ஜுன் கத்தினான். அவன் குரலில் கோபம் மட்டுமில்லை, அவளை இழந்துடுவோமோங்கிற பயமும் தெரிஞ்சது. ஆனா பிரியாவுக்கு அந்த பயம் அவன்தான் காரணம்னு சொல்ல தெரியலை, இல்ல சொல்ல மனசில்லை. அவள் மௌனமாக நின்றாள். வெளியிலே ஒரு சின்ன விஷயத்த, வேற யாரோ அவளை பத்தி தப்பா பேசினது வச்சு ஒரு சண்டை. அந்த சண்டையில் நீ உண்மையிலேயே அப்படி செய்யலைன்னா ஏன் இவ்வளவு பதட்டப்படுறன்னு அவன் கேட்டான் பாருங்க. அதுதான் பிரியாவுக்குள்ள இருக்கிற அஸ்திவாரத்தையே ஆட்டுச்சு. நான் பதட்டப்படல அர்ஜுன். நான் உன்னை நம்புன அளவுக்கு நீ என்ன நம்பலையேங்கிற வலிதான் என்னை பேச விடலை. என் பிரச்சனையோட ஆணிவேர் என்னை பத்தி வெளியில பேசுறவங்க இல்ல, நீதான். என் மௌனத்தை புரிஞ்சுக்க தெரியாத நீதான். அவள் அப்போது பேசவில்லை. ஆனால் மனதுக்குள் உரக்க கத்தினாள், அந்த பிரச்சனையின் ஆணிவேரே அவன்தான் என்று. போதும் அர்ஜுன், நீ என் வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு பதில் தேவையில்லை. நான் உனக்கு கேள்வியா? என்ன சொல்ல வர்ற நீ? அவன் முகத்தில் உண்மையான குழப்பம். நீதான் கேள்வி. எனக்கு பதில் சொல்ல வேண்டியவனும் நீதான். ஆனா உனக்கு தெரியாது. அவள் அவசர அவசரமாக அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அர்ஜுன் அங்கே நின்றபோது பிரியாவின் கடைசி வார்த்தை அவன் மண்டைக்குள் சுற்றி கொண்டிருந்தது. கேள்வியும் அவனே, அந்த பதிலும் அவனே. அவள்தான் கேள்விக்குறி கொடுத்துட்டு போயிட்டா. ஆனா அந்த பதில் என்னன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. தற்போதைய காலம். இப்போது அதே கேள்வியோடு அவள் கண்முன்னே வந்து நிற்கிறான். பெரிய முதலீட்டாளன். ஹோட்டலில் நடந்த சந்திப்பு மிக ஃபார்மலாக இருந்தது. பிரியா ஒரு அதிகாரியாக, ஒரு ப்ரொஃபஷனல் ஆக பேசினாள். வார்த்தைகள் கூர்மையாக, உணர்ச்சிகள் சலனமின்றி. மிஸ்டர் அர்ஜுன், எங்கள் நிறுவனம் உங்களுடன் இணைந்து செயல்பட மிகவும் ஆர்வமாக உள்ளது. அர்ஜுனின் கண்கள் அவளது கண்களை சந்தித்தன. அதில் பழைய காதல் தேடவில்லை. ஒருவிதமான வியப்பும் இவள் எவ்வளவு மாறிப் போய்விட்டாள் என்ற ஆச்சரியமும் மட்டுமே இருந்தது. மிஸ் பிரியா, உங்க நிறுவனத்தின் உழைப்பு எனக்கு தெரியும். அதனால்தான் இந்த சந்திப்பு. ஆனால் அவன் ஒரு கணம் நிறுத்தினான். ஒரு நிமிடம். இது ரொம்ப தனிப்பட்டதா இருக்கும். அன்னைக்கு நீங்க கிளம்பி போனதுக்கான காரணம். பிரியாவுக்கு சட்னு கோபம் வந்தது. இன்னும் ஆரம்பிக்கிறானே. மிஸ்டர் அர்ஜுன், நாம் இப்போது தொழிலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து பழைய விஷயங்களை திரும்பவும் ஒரு கேள்வியாக்க வேண்டாம். அவள் அழுத்தமாகச் சொல்லிவிட்டு கிளம்பினாள். அர்ஜுன் அப்படியே உறைந்து நின்றான். அவள் இன்னும் மௌனமாக இருக்கிறாள். இன்னும் அந்த பதிலை தர மறுக்கிறாள்.
அத்தியாயம் 2. மூடிய கோப்புகளும் மூச்சுக்காற்றும். இரவு பிரியாவின் இல்லம். வீட்டுக்கு வந்த பிறகும் பிரியாவால் இயல்பாக இருக்க முடியவில்லை. பால்கனியில் நின்று வானத்தை பார்த்தாள். நகரத்தின் வெளிச்சம் அவளது தனிமையை மறைக்கவில்லை. அவள் தனது பழைய மரப்பெட்டியில் இருந்த நாட்குறிப்பை எடுத்தாள். அதை திறக்கவே அவளுக்கு பயம். உள்ளே இருந்த அனைத்தும் ஒரு காலத்தில் அவளது உலகமாய் இருந்தது. நாட்குறிப்பிலிருந்து: அன்று அவன் என்னை கேள்வியாய் பார்த்தபோது என் உலகமே நொறுங்கி போச்சு அர்ஜுன். உனக்கு தெரியாதா, நீதான் என் பலம், நீதான் என் பாதுகாப்புன்னு. வெளியில ஒருத்தன் பேசின தப்பான வார்த்தையை விட நீ என்னை சந்தேகப்பட்டதுதான்டா என்னை கொன்னுச்சு. நீ என்னை நம்பல இல்லையா? நீ என் கண்ணை பார்த்து இந்த உலகம் உனக்கு எதிரா நின்னாலும் நான் உன் கூட தான் நிப்பேன்டின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும். அந்த ஒற்றை பதிலுக்காகத்தான் நான் அன்னைக்கு மௌனமாயிருந்தேன். நீயே என் கேள்விக்கு தீர்வாயிருப்பேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீ திரும்ப திரும்ப உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு கேள்வி கேட்டே. எனக்கு தெரியும், கேள்வியும் அவனே, அந்த பதிலும் அவனே என்று அவன் அறிவானோ இல்லையோ, அவள் அறிவாளே. பிரியா நாட்குறிப்பை இருக்க மூடினாள். இப்போ என் வாழ்க்கைக்கு வந்து திரும்பவும் ஒரு ஒப்பந்தம் போடுறான். இந்த கேள்விகளையும் இந்த வலியையும் சுமக்க ஒரு புது ஒப்பந்தமா அர்ஜுன்? அதே நேரம் அர்ஜுனின் இல்லம். அர்ஜுன் தன் நண்பன் ரோஹித்துக்கு ஃபோன் செய்தான். மச்சி, அவளை பார்த்தேன்டா. பிரியாவா? தெரிஞ்சது, கம்பெனி ஆபீஸுக்கு மெயில் வந்திருந்தது. இல்லைடா, அவ மாறவே இல்லை. இன்னும் அதே மௌனம். இன்னைக்கு கூட நான் ஏதோ கேட்கப் போனேன். பழைய விஷயத்தை திரும்பவும் ஒரு கேள்வியாக்க வேண்டாம்னு சொல்லிட்டா. ரோஹித் சிரித்தான். மச்சி, உனக்கு புரியல. அவ பிரிஞ்சு போனதுக்கு பெரிய காரணம் ஏதாவது இருக்கும்னு தேடாதே. அவ ஒரு பதிலுக்காக காத்துட்டு இருந்திருக்கா. நீயோ திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருந்திருக்கே. அர்ஜுன் குழப்பமாக பேசினான். என்ன சொல்ற நீ? எனக்கு புரியல. அர்ஜுன் தன்னுடைய பழைய பெட்டியை திறந்தான். கிழிந்த ஒரு காகித துண்டு. அதுதான் பிரியாவிடமிருந்து வந்தது. அவன் படிக்க ஆரம்பித்தான். மற்ற வரிகள் கிழிந்திருந்தன. கடைசி வரிகளை அவன் கண் சிமிட்டாமல் பார்த்தான். காலங்கள் கடந்தும் காயங்கள் மறந்தும் என் வாழ்க்கையின் வசந்தமாய் மின்னும் என் நேசத்தின் சுவாசம் நீ. இத வச்சுக்கிட்டு எப்படி ஒரு மனுஷி பிரிஞ்சு போக முடியும் ரோஹித்? என் நேசத்தின் சுவாசம் நீன்னு சொல்லிட்டு ஏன்டா போனா? அர்ஜுனின் குரலில் இருந்த வலி ரோஹித்தை கலங்கடித்தது. உனக்கு தெரியல அர்ஜுன், அந்த பிரிவுக்கு காரணம் நீ அவளை நேசிக்கலன்னு அவ நினைக்கல. நீ அவளோட நேசத்தை மதிக்கலன்னு அவ நினைச்சிருக்கா. அவளோட கேள்விக்குரியவன்னு நீயே தான் அவளுக்கு பதிலா நிக்கணும்னு எதிர்பார்த்திருக்கா. அவ மௌனத்தின் பின்னாடி இருந்த வலியும் பதிலும் தான் நீ. அர்ஜுன் அந்த வார்த்தைகளை மனதில் ஆழ பதித்துக் கொண்டான். இனிமேல் கேள்வியை தொடரக்கூடாது, பதிலை தேடி போக வேண்டும். அத்தியாயம் 3. பதில் தேடலும் வசந்தத்தின் சுவாசம் நீயும். சில வாரங்கள் கழித்து காஃபி ஷாப். அர்ஜுனும் பிரியாவும் தொழில் ரீதியாக சில முறை சந்தித்தார்கள். ஒவ்வொரு சந்திப்பிலும் அர்ஜுன் தொழில் விஷயங்களைத் தவிர வேறு எதை பற்றியும் பேசவில்லை. பிரியாவுக்கு ஆச்சரியம். இவன் ஏன் இப்போது அமைதியாக இருக்கிறான்? ஒரு நாள் பிரியா அவனிடம் கோப்புகளை கொடுக்க வந்தபோது அர்ஜுன் மெதுவாக கேட்டான். பிரியா, நீ கிளம்பணும்னு அவசியமில்லனா ஒரு நிமிஷம் பேசணும்.
பிரியா உட்கார்ந்தாள். இப்போது அவள் கண்களில் எரிச்சல் இல்லை. ஒருவிதமான மென்மையான எதிர்பார்ப்பு இருந்தது. நீ அன்னைக்கு சொன்னியே, அந்த பிரச்சனையின் ஆணிவேரே அவன்தான்னு. அதுக்கு நான் என்ன அர்த்தம் தெரியாம ரொம்ப நாள் வாழ்ந்துட்டேன். என் கோபம், என் ஈகோ, என்னை பிடிச்சிருந்த சுயநலம் இதெல்லாம் தான் உன்னை நான் நம்பலன்னு உனக்கு காமிச்சிருச்சு. அர்ஜுன் நிறுத்தினான். அவன் குரல் மிகவும் மென்மையாக இருந்தது. நான் அன்னைக்கு உன்னோட கண்ணை பார்த்து நான் உன்னை நம்புறேன், மத்தவங்க பேசுனது எனக்கு ஒரு மேட்டரே இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஒரு சின்ன பதிலை நான் உனக்கு கொடுக்க தவறிட்டேன். அதை நான் ஒரு கேள்வியா மாத்திட்டேன். பிரியாவின் கண்கள் கலங்கின. 10 வருடங்களுக்குப் பிறகு அவள் எதிர்பார்த்த பதில் வேறு ஒரு வடிவில், வேறு ஒரு நேரத்தில் அவனை விட்டு போன பிறகு வந்து சேர்ந்திருக்கிறது. இவ்வளவு நாள் கழிச்சு இதை ஏன் பேசுறீங்க? பிரியா குரல் நடுங்க கேட்டாள். ஏன்னா அன்னைக்கு நீ என் வாழ்க்கையில ஒரு கேள்வியாத்தான் இருக்கணும்னு சொன்னியே. ஆனா நீ கிழிச்சு கொடுத்த அந்த கடிதத்துல ஒரு வரி இருந்தது பிரியா. என் வாழ்க்கையின் வசந்தமாய் மின்னும் என் நேசத்தின் சுவாசம் நீ. கேள்வியா நீ போயிருந்தா இந்த ஒரு வரி மட்டும் ஏண்டா விடணும்? அர்ஜுனின் கண்களில் கண்ணீர் திரண்டது. நீ என்னை பிரியவே இல்லை பிரியா. நீ நான் உன்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக காத்திருந்தே. ஆனா நான் என் ஈகோவால உன்னோட பதிலை புரிஞ்சுக்க தவறிட்டேன். நான் தான் அந்த கேள்விக்கான சரியான பதிலை உனக்கு கொடுக்காதவன். பிரியா தன்னைச் சுற்றியிருந்த எல்லா பாதுகாப்புகளையும் உடைத்து எறிந்தாள். அவள் எதிர்பார்த்த அந்த மென்மையான உறுதிமொழியை அவன் இப்போது கண்ணீருடன் சொல்லியிருந்தான். ஆமா அர்ஜுன், நீங்க தாண்டா அந்த கேள்வி, நீங்க தாண்டா பதில். என்னை பிரிய வச்சதும் நீதான். இப்போ என்னை திரும்ப கூப்பிடுறதும் நீதான். அவள் தன் கைவிரல்களை அவன் கையில் அழுத்தமாக பற்றிக் கொண்டாள். அவளது வலி அவனைச் சேர்ந்தது. முடிவு. அந்த கசப்பான பிரிவுக்குப் பிறகு இப்போது அவர்களின் காதல் புதிய ஒளியுடன் மின்னியது. கேள்வியோடு தொடங்கிய அந்த காதல் பயணம் இப்போது ஆழமான புரிதல் என்ற பதிலோடு தொடர்கிறது. பிரியா இப்போது உணர்ந்தாள். கேள்வியோடு தொடங்கும் வாழ்வும் வாழ்க்கையிலேயே மறைந்திருக்கும் பதிலுமாய் ஓர் பயணம். காலங்கள் கடந்தும் காயங்கள் மறந்தும் என் வாழ்க்கையின் வசந்தமாய் மின்னும் என் நேசத்தின் சுவாசம் நீ. அவர்கள் இருவரும் எழுந்து சென்றனர். நீண்ட நாட்களுக்குப் பிறகு பிரியாவின் முகத்தில் ஒரு மலர்ச்சி தெரிந்தது. காலம் அவளது காயங்களை ஆற வைக்கவில்லை. ஆனால் காலத்துக்குப் பிறகு வந்த அர்ஜுனின் பதில் அந்த காயங்களை ஆற்றியது. அவர்கள் இப்போது ஒன்றாக ஒரு புதிய வாழ்வை தொடங்க தயாராக இருந்தனர்.